அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்பில் தற்போது முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடை வாயிலாக இலவசமாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் கொடுக்கப்பட்டு வராங்க. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கடை வாயிலாக குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாகவும் பல்வேறு பொருட்கள் விலை மலிவாக விற்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ரேஷன் கடை வாயிலாக பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கடை கரும்பு வழங்கப்பட வேண்டும் என தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு இலவச வேஷ்டி சேலையும் வழங்கப்பட வேண்டும் என ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் 2.20 கோடி பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும், இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் நபர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. கடந்த 3ஆம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன்கள் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதை பெற முடியாத நபர்கள் கண்டிப்பாக ரேஷன் கடைகளுக்கு நேரில் சென்று டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. ஜனவரி மாதம் 9ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்காக முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜனவரி மாதம் 9ஆம் தேதி முதல் ரேஷன் கடை வாயிலாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு, வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் நீங்கள் நேரில் சென்ற பிறகுதான் பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் நேரில் சென்ற பிறகு கைரேகை பதிவு பண்ண பிறகுதான் உங்களுக்கு ரேஷன் கடை வாயிலாக உங்களுக்கு இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. நேரில் செல்லாத நபர்கள் கண்டிப்பாக பொருட்கள் பெற மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கைரேகை வைத்த பிறகுதான் அவர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று புதுச்சேரி மாநிலங்களில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக புதுச்சேரி மாநில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 750 ரூபாய் ரொக்க பணமாக வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தற்போது நிலவரப்படி 2025ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகை இதுவரை வழங்கப்படாது மக்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.